அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சிம்மராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க இப்போது முன்னேற்றகரமான நாட்களை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு போன வருடத்தை விட இந்த வருடம் நல்ல ஒரு துவக்கமாகவே இருந்திருக்கு. என்னதான் சில தடங்கல்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தகர்த்து எறிந்து செல்லக்கூடிய ஒரு ராசியாக இந்த சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனையவே நீங்கள் நினச்சிட்டு அமர்ந்திருக்க கூடாது. ஏன்னா நிறைய நேரங்களில் நீங்கள் நடந்த விஷயங்களே நினச்சி நினச்சி வருத்தப்படக்கூடிய ஒரு நபராக தான் நீங்கள் இருக்கீங்க. அதனால் அதையெல்லாம் தாண்டி வர்றது தான் இப்போ உங்களுக்கு நல்லது. அப்படி வரும்போது உங்களுடைய காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ராசி சம்பந்தமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது இனிமேல் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, எதிர்காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு காத்திருக்கு, இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா நெருக்கடிகள் நீங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில நெருக்கடிகள் அவ்வப்போது உங்களுக்கு இருந்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் இப்போது நீக்கிட்டு நல்ல ஒரு சூழ்நிலையை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதனால் பயந்துக்க வேண்டாம். வியாபாரம் தொழிலில் நல்ல கூடுதலான கவனம் செலுத்துறது உங்களுக்கு ரொம்ப அவசியம். அதே போல் எதிர்ப்பு, போட்டி என சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால புதிய முயற்சியில் நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன், ராகு, சனி, புதனோடு இணைவதால் புதியவர்களிடம் நீங்கள் ஒரு அடி விலகி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது புதிய நபர்கிட்ட நீங்கள் நட்பு வச்சுக்கிறது, பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அவர்களை நம்பி நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கறது, முதலீடு செய்கிறது, அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக போகிறது, இந்த மாதிரிலாம் எதுவும் செய்யாமல் இருக்கிறதே இப்போ உங்களுக்கு நல்லது. நீங்கள் அப்படி போகும்போது அவர்கள் மேலே இருக்க பிரச்சனையெல்லாம் உங்கள் மேலே திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
உங்கள் வேலையில் அதிகமான கவனமாக இருக்கணும். நீங்கள் கவனக்குறைவாக ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அது இப்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வரலாம். அநேகமான நேரங்களில் நம்ம கவனமாக தவறுதலாக செய்யக்கூடியது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான். ஆனால் நீங்கள் இந்த நேரத்தில் செய்யும்போது அது இன்னும் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டுட்டு வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அவங்களுடைய அலட்சியத்துக்கு, ஆசைக்கு இவையெல்லாம் நீங்கள் எதுக்குமே இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. பண விவகாரத்தில் அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. இந்த பண விவகாரம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு நீங்கள் ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கடனை வந்து நீங்கள் யோசித்து தான் கொடுக்கணும். எடுத்தங்கவிழ்த்தனா அவங்கக்கிட்ட கடன் கொடுக்கறது செய்யக்கூடாது. ஏன்னா அந்த பணம் திரும்ப வர்றதில் உங்களுக்கு அதிகமான பிரச்சனையை கொண்டு வரலாம். இதே போல் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசி அதிபதியால் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வம்பு வழக்கு என்ற நிலை மாறும். செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். இது மட்டும் இல்லாமல் அரசு வழி வேலை உங்களுக்கு இப்போது சாதகமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் எதையும் போட்டு பயந்துக்க வேண்டாம். சாதகமான பலன்கள் அதிகமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு உங்களுக்கு கோபம் அதிகமாக வருது அப்படின்னா அந்த கோபத்தை நீங்கள் ஒரு சில மணி நேரமே காட்டினாலும் கூட அது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் எதிலுமே நிதானத்தையும் பொறுமையும் மேற்கொள்ள நீங்கள் உங்களை பழக்கிக்கிறது தான் ரொம்பவே நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் பற்றிய திட்டங்களை வகுத்து கொள்வீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட தன்னம்பிக்கையாக பேசி பழகிறது இப்போ உங்களுக்கு நல்லது. தகப்பனாருடன் வீண் தகராறு ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் பேசி செய்யக்கூடிய காரியங்கள் ரொம்பவே சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். பெண்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். இது மட்டும் இல்லாமல் கலைத்துறையினர் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு மனதில் மிக பெரும் தெளிவு உண்டாகும் அப்படின்னு. தெளிவு உண்டாகும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஒரு தொழிலாகட்டும் அல்லது நம்ம ஒரு முடிவாகட்டும் இது எடுக்கும்போது இது செய்யலாமா வேண்டாமா செய்யக்கூடாதா அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இந்த இடத்துல பணம் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு அந்த குழப்பமெல்லாம் இல்லாமல் இப்போ நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். கடித போக்குவரத்து மூலமாக தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
பெண்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். கலைத்துறையினர் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீங்க. அரசியல் துறையினருக்கு பயணங்களில் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னும், மாணவர்களுக்கு கல்வியை பற்றி பயம் நீங்கும் எனவோ, குழப்பம் இல்லாத தெளிவான மனதோடு பாடங்களை படித்து வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையோடு செயல்படுறது நல்லது. எதிர்காலத்தில் இந்த எச்சரிக்கை உங்களுக்கு பல பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எச்சரிக்கை எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் பின்விளைவுகள் என்ன அப்படின்னு ஆராய்ந்து யோசித்து பார்க்காமையே ஒரு சில விஷயங்களில் ஈடுபடுறோம். அதாவது நம்ம இப்போ லோன் கிடைக்குது அப்படின்னா அளவுக்கு அதிகமான லோன் வாங்குறது, நகை கடன் மேலே வச்சு நகையை அடிக்கடி வாங்கிட்டே இருக்கிறது, அதை வந்து நம்ம கண்டுக்காமல் விடுறது. அதே போல் யாரையாவது நம்பி நாம் வந்து பணத்தை கட்டி அதை வந்து விடுறது, வேலைக்காக பணம் கட்டுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். அதனால் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல உங்களுக்கு இப்போது நேரம் வரலாம். குறிப்பாக உங்களிடம் உதவி கேட்டு வரவங்களை நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக சிவனை வணங்க மனதில் தைரியம் பிறக்கும், காரிய வெற்றி உண்டாகும். அதனால் நீங்கள் இப்போது சிவபெருமானுடைய வழிபாடை மேற்கொண்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நன்மையே கிடைக்கும். முக்கியமாக அரசியல்வாதிகள் கவனத்தோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதே போல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் அதிகமாக உண்டாகலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு சுக சௌபாகியம் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பான நிலை காணப்படலாம். பிள்ளைகளுடைய அறிவு திறமை உங்களுக்கு நிச்சயமாக வெளிப்படும். பெண்கள் அடுத்தவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்க. பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனையும் பொறுப்புகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனையும் மற்றவர்களுடைய நலனுக்காக வாதாடி வெற்றி பெறக்கூடியதாகவும் கௌரவம் அந்தஸ்து இவையெல்லாம் உயரக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய பயம் நீங்கும். குழப்பம் இல்லாத தெளிவான மனதோடு பாடங்களை படித்து வெற்றி பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதிர்காலம் பற்றிய திட்டங்களை வகுப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களிடம் தன்மையாக பேசி பழகிறது நல்லது. தகப்பனாருடன் வீண் தகராறு ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி செய்யக்கூடிய காரியங்கள் இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்குள்ள சண்டை பிரச்சனை இந்த மாதிரி எது வந்தாலும் சரி, நீங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்கிறத தவிர்க்கக்கூடாது. அதாவது குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எங்களால் போக முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் இருந்தே கூட குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக நீங்கள் வீட்டில் வந்து இறை வழிபாடு அதிகமாக செய்யணும். இறை மந்திரங்களை அதிகமாக சொல்கிறது இன்னும் உங்களுக்கு மிகவும் நன்மையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.